மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருடம் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் மிகவும் அதிகமாகவே ஏற்பட்டு கடன் வாங்குகிற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலருக்கு பழைய கடன்களை அடைக்கிறதுக்கும் சரியான பண வரவு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷன், லோன் ப்ராப்ளம்ஸ் 2021வது வருஷத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஃபினான்ஷியல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லோன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே குறையும். 2021வது வருஷத்தின் ஆரம்பமே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல கடனுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகமாகிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருப்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையிறது. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு அமைப்பு. உங்களுடைய பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஜனவரி, ஏப்ரல், மே மாதங்களில் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியால் உங்களுடைய ஃபைனான்சியல் கண்டிஷன்ஸ் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகும். நல்ல வருமானம் ஏற்படும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுறது. இதனால் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழியும் பிறக்கும். அடகு வைத்த உங்களுடைய சொத்துக்களை, நகைகளை மீட்பதற்கு மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். பண உதவியும் கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் வருமானங்கள் அதிகரிக்கும். பொதுவாக உங்களுக்கான கடன்களை நீங்கள் வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடனுக்குடன் பேங்க் லோன், தனிப்பட்ட முறையில் கடன்கள் கிடைக்கும். உங்களுக்கு லோன் வாங்குறதுக்கு அப்படின்னு சில லோன் ஆப்ஸ்லாம் ஆன்லைனில் இருக்குது. அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும்போது நீங்கள் வாங்கக்கூடிய கடன்கள் பல மடங்கு பெருகி கொண்டே போகும் அப்படின்னு புராதனமான ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் லோன் வாங்கும்போது ரொம்ப கூடுதல் எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும்.